அந்தரங்க பாவத்தினால் வேதனையுற்றாயோ, அவர் திரு இரத்தத்தினால் ஆனந்தம் பெற்றிடவா. வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடி வா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். இயேசு அதை அறிந்து, அற்ப விசுவாசிகளே, அப்பங்களை கொண்டு வராததை குறித்து நீங்கள் உங்களுக்குள்ளே யோசனை பண்ணுகிறது என்ன? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய வல்லமையை குறித்து சீஷர்கள் இடையில் இருந்த விசுவாச குறைச்சலின் காரணம் அவர்களை கடிந்து கொண்டார். படகில் ஏறுவதற்கு முன்னே சீஷர்கள் அப்பங்களை கொண்டு வரவில்லை. மேலும் தங்களுடைய இந்த கவனக்குறைவு, மதியினம், தவறுதலின் காரணம் கர்த்தர் தங்களை கடிந்து கொண்டார் என்று சீஷர்கள் நினைத்தார்கள். ஆனால் கர்த்தர் அவர்களுடைய அற்ப விசுவாசத்தின் காரணம் கடிந்து கொண்டார். அவர்கள் கர்த்தரோடு கூட இருந்தும் கூட அவருடைய வல்லமையை புரிந்து கொள்ளவில்லை. ஒரு முறை 5000 பேருக்கும் மற்றொரு முறை கிட்டத்தட்ட 4000க்கும் அதிகமான மக்களுக்கு கர்த்தர் ஒரு சில அப்பங்களை கொண்டு எல்லாரையும் திருப்தி செய்தார். அப்படி இருந்தும் கூட சீஷர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வழங்கும் வல்லமையின் மேல் விசுவாசம் வைக்கவில்லை. இன்றைக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தின் மேல் விசுவாசம் வைப்பதன் மூலமாக கிடைக்கும் இரட்சிப்பின் சுவிசேஷத்தை அறிவிக்கும் போது அநேகர் விசுவாசிக்கிறதில்லை. மாறாக இது எப்படி சாத்தியம் என்று கேள்வியை எழுப்புகிறார்கள். அவர்கள் ஆண்டவருடைய வல்லமையின் மேல் விசுவாசியாமல் அழிவின் வழியை தங்களுக்கென்றே தெரிந்து கொள்ளுகிறார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் இப்படிப்பட்டதான தவறை செய்யாமல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைப்பதன் மூலமாக கிடைக்கும் இரட்சிப்பை அடைய வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.